Hi hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு வச்ச டாஸ்க் வந்து நல்லா இருந்துச்சுங்க. கேப் டாஸ்க்கு. ஸோ கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் நல்லாவும் விளையாட மாதிரி தான் இருக்குது மக்களே. ஸோ யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எப்படி கேம் இருந்துச்சு, ஸோ யார் வின் பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குற அனைவருமே லைக் போடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க மக்களே. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, கேப் டாஸ்க்கில் வந்து ரவுண்டு 1 2 3 மொத்தம் வந்து 3 ரவுண்டு ஓகேங்களா. 3 ரவுண்டில் வந்து எப்படி டாஸ்க்னா வந்து ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேருந்து இந்த பக்கம் பிபி ஹவுஸ்லேருந்து ஒருத்தருக்கு, லக்ஸுரியிலேருந்து ஒருத்தர் போனோம். 2 பேர் ஜட்ஜாக இருக்காங்க, கலை மற்றும் வியானா. ஸோ இவங்க 2 பேருமே வந்து ஜட்ஜாக இருக்காங்க. இவங்க 2 பேரும் விளையாடணும். ஒரு கேப் ஒன்று நடுவில் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அந்த சர்க்கிளை வந்து கேப் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு நபரும் அந்த பக்கம் ஒரு நபரும் இருக்கணும். ஸோ பிக் பாஸ் பஸர் அடிக்கும்போது அந்த கேப் எடுத்துகிட்டு போயிட்டு ஆப்போசிட்லேயே ஒன்று இந்த ஃபுட்பால் நம்ம கோல் கீப்பர் இருப்பாங்களா, கோல்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க, நிற்கிற மாதிரி ஸ்டாண்டு மாதிரி. அது மேலே நின்று யார் கேப் போடுறாங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ இதுதான் வந்து டாஸ்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஓகேங்களா. ஸோ யாரையும் கடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அன்வான்ட் திங்ஸ் பண்ணக்கூடாது, ட்ரெஸ் உள்ளெல்லாம் உள்ளே வச்சுக்கூடாது, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்றது தான் கான்செப்ட்டு. ஸோ இதில் வந்து முதல் ரவுண்டில் போனது வந்து நம்ம துஷார் மற்றும் வினோத் தான் போனாருங்க. ஸோ துஷார் வினோத் போயிட்டு கேம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவில் ஒரு இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, துஷார் கையில் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வினோத் அதை பிடுங்க ட்ரை பண்ணார். 2 பேரும் கீழெல்லாம் விழுந்து கிழுந்து புரண்டு கிழுந்து பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து வினோத் அவர்களை கேப் வந்து கையில் கடிச்சிட்டாரு. கையில் கடிச்சோடனே துஷார்னா கடிக்கூடா கடிக்கூடா கடிக்கூடாது. ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னா, நான் கேப் தானே கடிச்சேன், கையை கடிக்கல அப்படின்னு மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். சொல்லிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்து மேலே வந்து 2 பேரும் புரண்டு கிரண்டு பண்ணிட்டு வினோத் மேலே ஏறி உட்காந்துட்டார். ஸோ மேலே ஏறி இதுக்கு முன்னாடி என்னன்னா துஷார் வந்து பேசிட்டாங்க, வெளில சொல்லியிருந்தாரு, கேம் இது, கேமில் என்ன வேணாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம், யாருமே எதுவும் நினைக்கக்கூடாதுன்ற மாதிரி முன்னாடியே அவங்க ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஃபிசிக்கல் டாஸ்க்னும் போது கம்பல்சரி யார் மேலேயே அடிப்படும், அது வந்து தெரிஞ்சது தான். ஸோ என்னுடைய பேசிட்டாங்க. பேசிக்கிட்டு வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு வந்து நம்ம துஷார் என்ன பண்ணுறா, நீங்கள் ப்ரைவேட் இடத்துலலாம் கை வைக்கிறீங்கிற மாதிரி வந்து ஓப்பனாக சொல்லிட்டார். ஆனால் வினோத் என்ன சொல்கிறார், நான் உன்னை டச்சே பண்ணல, வீடியோவில் வரலாம் பார்த்துக்கலாம், வீடியோவில் வரலாம் பார்த்துக்கலாம், ஒரு ஆர்குமெண்ட் ஒன்று போயிடுச்சு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ப்ரைவேட் இடத்துல தொட்ட மாதிரி தெரிலங்க, நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். ஸோ அந்த டைம் வந்து பட்ட மாதிரி தெரியல ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் பண்ண 2 பேரும் ஆர்குமெண்ட் பண்ணது. அப்புறம் ஜட்ஜ் என்ன பண்ணாருன்னா, ஆர்குமெண்ட்டு அப்புறமா பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு நீங்கள் கேம் விளையாடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் 2 பேரும் இது பண்ணிவிட்டு நம்ம துஷார் வந்து சில வார்த்தைகள்லாம் நிறைய விட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் நீ ஏன் இப்படியெல்லாம் விளையாடுற, இவ்வளோ கேவலமான ஒரு கேமெல்லாம் விளையாடுறியே, இது பண்ணுறிய அது பண்ணுறியெல்லாம் வந்து துஷார் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து வெளியிலே வந்து நீங்கள் பேசிட்டீங்க, ஸோ இந்த கேம் இப்படியா இருக்கும் சார், இது யாருக்குன்னா அடி பண்ணலாம், என்ன வேணால் நடக்கலாம், பட் வெளியில் இருந்த பிறகு சாரி கேட்டுக்கலாம் மாதிரி சில விஷயங்கள் பேசும்போது, ஸோ இந்த கேம் உள்ள வந்து உன்னால் வந்து அது எடுக்க முடியாதப்போ வந்து இவ்வளோ கேவலமாக கேம் விளையாடி இந்த மாதிரிலாம் ட்ரிகர் பண்ணுறதெல்லாம் தவறான ஒரு செயலாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அது அப்படி நடந்ததுக்குள்ளே ஒரு செகண்டில் வினோத் டக்குன்னு மேலே ஏறி கேப் வச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு ஒரு அடி வச்சார், வச்சோன்னா துஷார் வந்து விழுந்தால ஒரு கால் தான் வச்சாங்க. ஸோ ஜட்ஜ் வந்து அக்செப்ட் பண்ணல, ஒரு கால் தான் வச்சிங்கன்னு சொன்னோன்னா மறுபடியும் வந்து ரெண்டு பேருமே கார்னர் போயிட்டாங்க. அந்த ஒரு செகண்டில் வந்து துஷார் இப்படி தள்ளி விட்டு இப்படி ஓடி வந்து வின் பண்ணிட்டார் வினோத். செம்மையாக இருந்துச்சு, சும்மா மாசாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வினோத்தோட டாஸ்க்கு சூப்பராக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டாவது ரவுண்டில் வந்து ரெண்டு பேர் இல்லாமல் ஓகேங்க, லக்ஸரி டீமில் ரெண்டு பேரும் பிபியில் ரெண்டு பேரும் வரணும். ஸோ அதில் வந்து லக்ஸரியில் வந்து எஃப்ஜேவும் ரம்யா வந்தாங்க, பிபியில் வந்து கெமி மற்றும் வந்து கமருதீன் வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர் வந்தாங்க. நம்ம எஃப்ஜே என்ன பண்ணார்னா கமருதீனை வந்து ஹோல்ட் பண்ணிட்டாரு. இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து இவங்க ஹோல்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது ரெண்டு பேரையும் ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றிட்டே இருந்தாங்க. சுற்றிட்டே இருந்தால் டக்குன்னு வந்து நம்ம இவங்க இருக்காங்களா, ஸோ கெமி டக்குன்னு அவங்கள தள்ளி விட்டு மேலே ஏறி கேப் வச்சிட்டாங்க. கேப் வச்சுட்டு அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாவது ரெண்டு வின் ஆகிட்டாங்க நம்ம பிபி தான். ஓகேங்களா? ஃபஸ்ட் ரவுண்டில் வினோத் வின்னாரு, செகண்ட் ரவுண்டில் கெமி வின் ஆகிட்டு அவங்க பிபியில் வந்து ரெண்டு பேர் வின் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக பிக் பாஸ் வந்து இது வந்து கடைசி சான்ஸு. ஸோ இதில் வந்து யார் வின் பண்ணுறீங்களா பார்க்கலாம். நம்ம தேர்ட் ரவுண்ட் வச்சாங்க. தேர்ட் ரவுண்டில் என்ன பண்ணாங்கன்னா மூணு பேர். ஸோ மூணு பேரில் வந்து நம்ம சுபிக்ஷா, பிரவீன் மற்றும் விக்ரம் இவங்க மூணு பேரும், இந்த பக்கம் வந்து கனி, திவாகர், சபரி. ஓகேங்களா? பிபி ப்ளஸ் இது. ஸோ இது பிளான் பண்ண உடனே வந்து எல்லாமே பயங்கர ஃபையராக இருந்தாங்க, ஃபையராக நின்றுட்டு இருந்தாங்க. அப்படி இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே லாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லாக் பண்ண உடனே விக்ரமோட ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா, உள்ள ட்விஸ்ட் வச்சாரு. ரெண்டு பேரை போய் பிடிச்சிட்டாருங்க. அவர் இருக்கிற பாடி வந்து ரெண்டு பேரையும் வந்து கவர் பண்ணிட்டாரு. நம்ம பிரவீன் வந்து அந்த சபரியை வர்ற டைமில் ஒரு ஃப்ராக்ஷனல் செகண்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த டைமில் டப்புன்னு ஓடி போய் சர்ரு மேலே கேப் வச்சிட்டாரு. ஸோ அது வந்து பயங்கர ஹைலைட்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. அது ஒரு செகண்ட் அவர் என்ன சொல்றாருன்னா பேசும்போது, சபரி வந்து நான் பார்க்குறான், பட் அவனுக்கு வந்து நான் இந்த கையில் மாற்றி தான் நோட் பண்ணல அப்படின்ற மாதிரி எனக்கு டக்குன்னு தோணுச்சு. தோணுன்னா டக்குன்னு போய் நான் கேப்பை வச்சிட்டேன், ஸோ தலையில் வச்சு நின்ட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே வந்து நல்லா சுவாரஸ்யமாக சூப்பராக போயிடுச்சு கேம். நல்லா என்டர்டைனிங்காக இருந்துச்சு, நல்லாவும் விளாண்டாங்க. யாருமே வந்து வெளியில் வந்த பிறகு அதை பற்றி ரொம்ப பெருசாக ரியாக்ட் ஆகலை. ரியாக்ட் ஆகலைன்னா நீ என்ன இது பண்ண நான் இது பண்ணான்லாம் ரொம்ப பெருசாக இது பண்ணிக்காது. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு கெமி ரவுண்டில் வந்து கேப் பாதியாக கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பாதி பாதியாக பிஞ்சிச்சு. ஸோ இவங்க கெமி கிட்ட தான் வந்து ஒரு 80% கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அவங்க டீம் கிட்ட. ஸோ கேப் அவங்க தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வின் பண்ணாங்க. இவங்க வந்து ஒரு இந்த ஃப்ரண்ட்டில் வரல அதை மட்டும் வச்சுருந்தாங்க போல இருக்கேன். ஸோ அதை வச்சிருந்தாலும் வந்து பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு, யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வின்னர் மாதிரி சொன்னார். இந்த டாஸ்க் வந்து சூப்பராக இருந்துச்சு மக்களை. என்னோட கருத்து அது. உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.